மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு முடிந்தவரை நிகழ்ச்சியை முழுவதும் பாருங்கள். நான் கட்டாயப்படுத்தவில்லை. நிகழ்ச்சி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் போடுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். சரியா? நிகழ்ச்சி செல்வோம். இன்றைய நிகழ்ச்சி ஒரு இன்றைய பதிவு விதியை மதியால் வெல்ல முடியுமா என்பதை சுருக்கமாக ஒரு குறுகிய கா குறுகிய நேர காணொலியாக காண்போம். விதி என்பது என்ன, மதி என்பது என்ன? நண்பர்களே, ஒவ்வொன்றுக்கும் ஒரு சட்டம் இருக்கிறது. அதாவது இயற்கை சட்டம் இருக்கிறது, அல்லது குற்றவியல் சட்டம் இருக்கிறது, பள்ளிக்கு சென்றால் அங்கே சட்டம் இருக்கிறது, கார் டிரைவிங்னா சட்டம் இருக்கிறது. இந்த சட்டம் எல்லாம் என்ன? அதன்படி ஒழுக வேண்டும். அதன்படி ஒழுகினால் நமக்கு தண்டனை எதுவும் கிடையாது. அதை அந்த சட்டத்தை மீறும்போது நமக்கு தண்டனை என்கின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. அதே நிலைதான் இங்கே விதி என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த விதியை நாம் மீறும்போது அந்த என்ன என்ன செய்ய வேண்டுமோ அதன்படி இயங்காமல் இயற்கைக்கு மாறாக இயற்கை என்ன வகுத்திருக்கிறதோ அந்த இயற்கை சட்டத்தை மதித்து ஒழுகாமல் நாம் வாழும்போது நமது வாழ்க்கையிலே சிக்கல் ஏற்படுகிறது. இந்த சிக்கல் என்ன செய்கிறது? நம்மை மட்டும் பாதி பாதிக்கப்படவில்லை, அது நமது கருத்தொடர் வழியாக டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய ஃபேக்டர் வழியாக நமது குழந்தைகளுக்கு செல்கிறது. நமது தாய் தந்தை வழியாக நமக்கு டிஎன்ஏ வழியாக அவருடைய ஜெனட்டிக் சென்டர் என்று சொல்லக்கூடிய நிலையிலே கருமைய பதிவாக நமது கருமையத்திலே நமது உடலிலே பதியப்பட்டு அந்த பதிவின் மூலம் இயக்க ஒழுங்கு என்ற நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே பாவ புண்ணியம் என்கின்ற நிலை ஏற்படும் போது அவர்கள் செய்த கர்மாக்கள் இருக்கிறது இல்லையா, பிராரப்த சஞ்சித ஆகாமிய, அந்த கர்மாக்கள் வழியாக கருத்தொடர் ஏற்பட்டு அந்த கருத்தொடர் வழியாக நமக்கு இந்த நிலை ஏற்படுகிறது. அந்த பாவ புண்ணியம் என்ற நிலையிலே பாவம் எவ்வளவு இருக்கிறது, புண்ணியம் எவ்வளவு இருக்கிறது என்ற நிலை இங்கே டிஎன்ஏ ஃபேக்டர் என்று சொல்லக்கூடிய கருமையத்திலே பதிந்து அதன்படி நமது வாழ்க்கை தரம் உயர்வோ வாழ்க்கை தரம் தாழ்வோ ஏற்படுகிறது. அந்த நிலை தொடர வேண்டுமா தொடரக்கூடாதா என்பதை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும் மதி கொண்டு. இந்த மதி என்பது என்ன என்பது பற்றி பிறகு பார்ப்போம். முதலில் விதி என்பது இதுதான். இந்த விதியை நாம் ஒழுக வேண்டும். எப்படி? மனத்தாலும் உடலாலும் பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது.
என்ற நிலை வரும்போது அங்கே நம் நாம் இயற்கை சட்டத்தை மதிக்கிறோம். இயற்கை சட்டத்தை மதிக்கும் போது நமக்கு ஒரு ஆனந்த உணர்வு ஏற்படுகிறது. பிறரை மகிழ வைத்தாலே நமக்கு ஆனந்த உணர்வு தான். எனவே இந்த ஆனந்த உணர்வு ஏற்படும் போது நமது உடல்நிலை சீராக சிறப்பாக இயங்குகிறது. நாம் டென்ஷன் ஆனதான் நமக்கு என்ன செய்யும்? உடல்நிலை பாதிக்கப்படும். அந்த உடல் உறுப்புகள் வந்து இருக்கு இல்லையா, அக உறுப்பு, ராஜ உறுப்புகள், அது வேகமாக இயங்க ஆரம்பிக்கும். இதயமாக இருந்தாலும், நுரையீரலாக இருந்தாலும், நரம்பு மண்டலமாக இருந்தாலும், கண் காது மூக்கு செவியாக இருந்தாலும், நாம் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலே, பிறருக்கு துன்பம் இழைக்கப்படும் நிலையிலே நமக்கு என்ன செய்கிறது? பாதிப்பு ஏற்படுகிறது. சரியா? அதனால இந்த தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க என்கிறார் வள்ளுவ பெருந்தகையார். எனவே சினம் என்பது பிறரை மட்டும் பாதிப்பு அடைய செய்வதில்லை, உங்களையும் பாதிக்கிறது. இந்த பாதிப்பு ஒரு பதிவாக ஏற்பட்டு அந்த பதிவு நிலை கருமையத்திலே பதிந்து டிஎன்ஏ வழியாக உங்கள் குழந்தைக்கும் அது கடத்தப்படுகிறது. எனவே இந்த நிலை மாற வேண்டும் என்றால் நாம் நமது சட்டத்தை, இயற்கை ஒழுங்கை மதித்து நடக்க வேண்டும். சரி, நமக்கு வந்து நம் தாய் தந்தையருடைய டிஎன்ஏ வழியாக நமது ஆஹ் பாவம் இருக்கு இல்லையா, அந்த பாவ நிலை நிறைய ஆயிடுச்சு வச்சு வச்சுக்கோங்க. பேச்சுக்கு சொல்றேன், நீங்க அனைவருமே புண்ணியாத்மாக்கள் தான், இருந்தாலும் சொல்றேன், இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த பாவ நிலையை போக்கி புண்ணிய நிலைக்கு கொண்டு வர முடியுமா என்பதுதான் இங்கே கேள்வி. பண்ண முடியும், எப்படி என்று பார்ப்போம். அதுக்கு முன்னதாக இந்த குரோமோசோம் இருக்கு இல்லையா, இருபத்தி மூணு குரோமோசோம் இருக்கு, இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம். இந்த இருபத்தி மூணு கோடி ஜோடி குரோமோசோமும் நமது தாய் தந்தையரிடமிருந்து பெறப்பட்டது. இதில் இருபத்தி ரெண்டு குரோமோசோம் என்ன செய்து நமது உடல் செல்களை சீரமைப்பதிலே பணியாற்றி வருகிறது. இருபத்தி மூன்றாவது குரோமோ ஜோடி இருக்கு இல்லையா, அது நமது வித்து நாதத்தை பத்திரப்படுத்தி அது அடுத்த நிலைக்கு நமது குழந்தைக்கு நம்முடைய குணம், நம்முடைய நடை உடை பாவனை, நமது நிறம், நமது உயரம், நமது கண்காது மூக்கு செவி மற்றும் நம்முடைய நோய் கூட அங்கே கடத்தப்படுகிறது இந்த டிஎன்ஏ என்று என்கின்ற சொல்ற என்கின்ற ஒரு வழி, அது வழியாக இது ஜெனடிக் சென்டர்லேருந்து கடத்தப்படுது. இது இப்போ புரிஞ்சுங்க, ரொம்ப டீப்பாக நம்ம போக வேண்டாம். இந்த டிஎன்ஏ ஃபேக்டரியிலிருந்து நமக்கு கடத்தப்படுகிறது. இந்த கடத்தப்படும் பொருள் அங்கே நிலை பெற்று அந்த குழந்தையின் தன்மையை அந்த குழந்தையின் தன்மையை செயல்படுத்துகிறது. இதுதான் இங்கே நிகழ்வு. இந்த விதி விதி என்று சொல்கிறோம் இல்லையா, நாம சோர்வாக இருக்கும்போது அல்லது தோல்வியை தோல்வியை தழுவும் போது எல்லாம் உன்னுடைய விதிப்பா, அந்த விதிப்படிதான் எல்லாம் நடக்கும் போல் இருக்கு என்று சொல்கிறோம். ஆனால் இந்த விதியை மாற்ற முடியுமே என்றால் மாற்ற முடியும், மதி கொண்டு.
சரியா? மதி என்பது என்ன? மதி என்பது இந்த நமது தலையிலே சுருக்கமாக சொல்கிறோம் போகிறோம், ஏன்னா ரொம்ப நீண்ட நீட்டாக இது பேச்சு வேண்டாம். மதி என்பது நமது தலையிலே பைன் கோன் என்று சொல்லக்கூடிய பீனியல் சுரப்பி. ஏன் பைன் வந்துச்சுன்னா அரைவட்ட வடிவம். இந்த அரைவட்ட வடிவம் நம் தலை உச்சியிலே மூளையில இருக்கிறது. இந்த அரைவட்ட வடிவம் மூளையில இருந்து கொண்டு பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருக்கிறது. இதற்கு இன்னும் உதாரணம் சொல்லணும்னா, நீங்க சிவபெருமான் படத்தை பார்த்துருப்பீங்க, அந்த சிலையை பார்த்துருப்பீங்க. அந்த சிலையில அரைவட்ட வடிவத்திலே ஒரு பிறை வரைந்திருப்பார்கள் ஞான ஞான பெருமக்கள். எனவே இந்த அரைவட்ட வடிவம் நமது பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய நிலையை இறையோடு நமக்கு தொடர்பு கொண்ட நிலையை ஏற்படுத்துகிறது. இங்கே மெலட்டோனின் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவம் சுரக்கப்பட்டு அந்த இறை திரவம் நமக்கும் இறைவனுக்கும் ஒரு பாலமாக இருந்து நமது மன கிளர்ச்சியை, மன எழுச்சியை தூண்டுகிறது. மன எழுச்சியை தூண்டும் போது அங்கே ஆனந்த நிலை, ஒரு பெருங்களிப்பு நிலை ஏற்படுகிறது. கோயிலுக்கு போனீங்கன்னா சாமி கும்பிடும்போது என்ன ஆகுது உங்களுக்கு? அங்கே பீனியல் சுரப்பி வேலை செய்யுது. சரியா? நீங்க மகிழ்ச்சியோடு இருக்கும்போது அன்பு, கருணை, இரக்கம், இதை விட முக்கியம் அன்பு, கருணை, இரக்கம் இருந்தாலே போருங்க. வள்ளல் பெருமான் அதுதான் சொல்லுகிறார். இந்த அன்பு, கருணை, இரக்க இரக்கம் இருக்கும்போது உங்களுடைய நிலை அந்த பீனியல் சுரப்பி நன்றாக வேலை செய்கிறது. நன்றாக வேலை செய்யும் போது உங்களுக்கு அந்த மெலட்டோனின் என்று சொல்லக்கூடிய திரவம் நன்கு நிறைய சுரக்கப்படுகிறது. அதன் மூலம் மன அமைதி ஏற்படுகிறது. மன அமைதி இருந்தாலே போதும், உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். ஆனந்தம் பெருகும்போது நமக்கு நல்ல தூய சிந்தனை தான் வரும். தூய சிந்தனை வரும்போது நாம் பிறருக்கு எந்தவித தீங்கும் இழைக்க மாட்டோம் இழைக்க மாட்டோம் உடலாலும் மனத்தாலும். சரியா? இந்த உடலாலும் மனத்தாலும் பிறருக்கு தீங்கு இழைக்கப்படும் போதுதான் நமது டிஎன்ஏ ஃபேக்டர் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அந்த கருமையம் என்று சொல்லக்கூடிய ஜெனட்டிக் சென்டர் பாதிக்கப்பட்டு, அந்த ஜெனட்டிக் சென்டர் பாழ்படுத்தப்பட்டு, அந்த பாழ்பட் பாழ்படுத்தப்பட்ட நிலையிலே நாம் நமது சந்ததிக்கு கடத்துகிறோம். இந்த நிலை மாற வேண்டுமென்றால் இந்த நிலை மாற வேண்டுமென்றால் மதியை கொண்டுதான் மாற்ற முடியும். மதி என்று சொல்லக்கூடிய பீனியல் சுரப்பியை நாம் சுரக்க வைக்கும் போது இறைநிலை ஏற்படுகிறது. இறைநிலை கலப்பு ஏற்படுகிறது. அந்த இறைநிலை கலப்பு ஏற்படும் போது இறைவன் எப்படி தூய்மையானவனோ அதுபோல நமது மனம், மன இயக்கம் அனைத்தும் தூய்மைப்படுத்துகிறது. அந்த மன இயக்கம் தூய்மைப்படுத்திவிட்டால் நம் உடல் இயக்க உடல் இயக்கம் சீராகிறது. அப்பொழுது மனம், உடல், உயிர் என்று சொல்லக்கூடிய மூன்றும் ஒன்றாக இணைந்து நன்கு செயல்படுகிறது. நன்கு செயல்படும் போது நமக்கு நோயற்ற தன்மை ஏற்படுகிறது. நோயற்ற தன்மை ஏற்படும் போது அங்கே டிஎன்ஏ ஃபேக்டர் இருக்கு இல்லையா, அந்த டிஎன்ஏ ஃபேக்டர்ல இது பதியுது. பதியும் போது நமது குழந்தையும் நோயற்ற குழந்தையாக பிறக்கிறது. அதே போல நாம் புண்ணியம் செய்வோம். அந்த புண்ணியம் செய்யும் போது இந்த நிலையிலே புண்ணியம் செய்வோம். புண்ணியம் செய்யும் போது நமது டிஎன்ஏ ஃபேக்டர் இருக்கு இல்லையா, அந்த விதி விதி டிஎன்ஏ ஃபேக்டர் மாற்றப்பட்டு அங்கே அந்த புண்ணியம் மூலம் நமது கணக்கு புண்ணிய கணக்கு ஏற்றப்படுகிறது.
அடுத்த தலைமுறைக்கு. எனவே இந்த பாவ புண்ணியம், உடல் நோய் மற்றும் நம்முடைய தன்மை குணங்கள் அனைத்துமே தீர்மானிப்பது இந்த டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய நிலைதான். இந்த டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய நிலை கரிமயத்தில் இருக்கிறது. இதுதான் விதி. அந்த விதியை வகுத்து கொண்டு அந்த விதி அந்த சட்டத்தின் மூலம் அந்த சட்ட புத்தகத்தை சட்ட புத்தகத்தை டிஎன்ஏ என்ற நிலையில இருந்து கொண்டு சட்ட புத்தகத்தை கட கடத்துகிறது. அந்த சட்ட புத்தகம் அந்த குழந்தைக்கு அங்கே பதிக்கப்பட்டு அது படி அது படிக்கப்பட்டு அந்த படிக்கப்பட்ட விதிகள் மூலமே அந்த குழந்தையின் வாழ்க்கை தரம் அங்கே நடைபெறுகிறது. எனவே விதியை மதியால் வெல்ல முடியும் என்றால் முடியும். இந்த மதியை என்று மதி என்று சொல்லக்கூடிய அன்பு, கருணை, ஜீவ இறக்கம், இறைவணக்கம், தவ தவ இயக்கம் இதெல்லாம் நடைபெறும் போது நமது டிஎன்ஏ என்கிற சொல்லக்கூடிய மதி மாற்ற மதி மாற்றப்படுகிறது. இந்த மதி கொண்டு நம்முடைய விதி என்று சொல்லக்கூடிய நம் மீது எழுதப்பட்ட அந்த விதியை மாற்ற முடியும். எனவே இதுதான் விதியை மதியால் வெல்ல முடியுமா என்கின்ற ஒரு கூற்றுக்கான ஒரு விளக்கம். எனவே இந்த விளக்கத்தை பெற்றுக்கொண்டோம். இந்த விளக்கத்தை பெற்றுக்கொண்டு நன்கு வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். வாருங்கள் நண்பர்களே. விதியை மதியால் வெல்லுவோம். சரியா? நன்றி நண்பர்களே.